உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நம்ம சியான் விக்ரம் ஒவ்வொரு படத்துக்காகவும் எவ்வளோ கஷ்டப்படுவார்னு. ஆனால் அவர் இந்த சினிமாக்குள்ளே வர்றதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை அவரே தங்கலான் பட ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருக்காரு. அதை கேட்கும்போது தான் தெரியுது, ச்சே, ஒரு மனுஷன் சினிமா மேலே இவ்வளோ பைத்தியமாக இருக்க முடியுமா? இனிமேல் உங்களால் நடக்கவே முடியாதுன்னு டாக்டர்ஸால் சொல்லப்பட்ட ஒருவர் இன்னைக்கு சண்டை காட்சி, டான்ஸ், உடல் பயிற்சின்னு எல்லாத்துலேயும் கலக்கிக்கிட்டு இருக்காரு. உண்மையான உழைப்பும் நம்பிக்கையும் இருந்தால் மட்டும் போதும், இந்த உலகத்தில் எதை வேணாலும் சாதிக்கலான்னு நம்ம சியான் விக்ரம் பேசுகிறப்போ வாழ்க்கையினோட தோல்வி விளிம்பில் இருக்கிறவனுக்கு கூட ஜெயிக்கணுங்கிற ஒரு வெறி வரதான் செய்யும். நீங்களே இந்த காணொலியை பாருங்க.
வந்து சின்ன வயசுல இருந்தே நான் வந்து சின்ன வயசுல இருந்தே நடிக்கணும்னா எனக்கு வந்து இப்போ நான் எப்படி இருக்கணும் அப்படியே தான் நான் போயிருந்தேன். நான் படிக்கவே மாட்டேன். எட்டாம் கிளாஸ் வரைக்கும் ஃபர்ஸ்ட் 3 ரேங்க்ஸ்ல தான் இருப்பேன். எட்டாம் கிளாஸ்ல நடிக்கணும்னு ஆசை வந்ததுக்கு அப்புறம் கடைசி 3 ரேங்க்ஸ், அதுக்கு மேல வரவே இல்லை. படிக்கவே மாட்டேன். எப்பவுமே இந்த கேரக்டர் பண்ணணும், இல்ல இந்த மாதிரி நடிக்கணும். அங்க நாடகம் பண்ற போது வேற வேற நாடகம், அங்க வந்து ஹீரோ ரோல் கொடுப்பாங்க. ஜூலியஸ் சீசர் கொடுத்தா அவன் வேண்டாம், எனக்கு கேஷஸ் கொடுங்க, இல்லைன்னா எனக்கு ப்ரூட்டஸ் கொடுங்க, அவங்களுக்கு தான் ஏதோ நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். இல்ல தனியா ஒரே ஆளா நடிச்சிட்டு இருப்பேன். ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு பெஸ்ட் ஆக்டர் அந்த மாதிரி வாங்கிட்டு ஏதோ பண்ணிட்டு இருப்பேன். காலேஜ்லயும் தொடர்ந்துச்சு. காலேஜ்ல உச்சம் எனக்கு. அப்படி ஐயோ சினிமாக்குள்ள ஏதாவது எப்படியாவது சேர்ந்துரும்னு நினைக்கிற போது துரதிருஷ்டமோ அதிசயமோ எனக்கு தெரியல, அந்த டைம்ல ஒரு படம், ஒரு நாடகம், அந்த நாடகத்துக்கு போகும்போது ஐஐடியில பிளாக் காமெடின்னு அதுல நான் கதாநாயகனை நடிச்சேன். எனக்கு பெஸ்ட் ஆக்டர் கிடைச்சி. அன்னைக்கு எனக்கு ஆக்சிடென்டா என் காலை உடைச்சேன். தங்கலான் மாதிரியே கால் உடைஞ்சி காலை வெட்டணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு 3 வருஷம் ஹாஸ்பிட்டல் பெட்லயே கிடந்தேன். 3 வருஷம் 23 சர்ஜரி. அதுக்கப்புறம் 1 வருஷம் கிரட்சை வச்சு தான் நடப்பேன். அந்த டாக்டர் சொன்னாரு எங்க அம்மா கிட்ட, நீங்க வந்து இனிமே பையன், நம்ம அம்மா கேட்டாங்க எப்போ நடப்பான் டாக்டர்னு கேட்டா, இல்ல அவன் நடக்கவே மாட்டாமா அப்படின்னாங்க. தென் எங்க அம்மா அழுதுட்டு கேட்டாங்க, என்னங்க டாக்டர் இப்படி சொல்றீங்க, இல்லம்மா காலை காப்பாத்திட்டு வரும், அதை வெட்டணும்னு சொன்னாங்க, நான் காப்பாத்திட்டேன், நான் வந்து இந்த மாதிரி வேற எதுவும் பண்ண முடியாது, பட் கால் இருக்குல்லப்பா அப்படின்னு கால் வச்சு என்ன டாக்டர் பண்ணும்போது அழுதுட்டு இருந்தாங்க. நான் வந்து ஏன் அழுகுற, நான் நடப்பேன், நான் வந்து எல்லாருக்கும் தெரியும் நான் நடக்க முடியாது. டாக்டரே சொல்லிட்டாரு, மோகன்தாஸ்னு சென்னையில மிகப்பெரிய டாக்டர் சொல்லிட்டாரு நடக்கவே முடியாதுன்ட்டு. ஆனா எனக்கு நடிக்கணும், எனக்கு சினிமால நடிக்கணும், நான் கிறுக்க மாதிரி இருந்தேன். எனக்கு வந்து பெரிய ரோல் தான் பண்ணக்கூடாது, எனக்கு சின்ன ரோல் பண்ணாலும் ஒரே ஒரு சீன்ல வந்தாலும் பரவாயில்ல, ஏன்னோ அந்த ஒரு வெறியில தான் இருந்தேன். ஸோ அப்படி இருக்கும்போது மெதுவா பட வாய்ப்புகள் வந்துச்சு. பட வாய்ப்புகள் வந்து அதுவும் ஒர்க் அவுட் ஆகல. என்னோட போராட்டம் அங்கேயே எனக்கு தொடர்ந்துச்சு. இன்னொரு 10 வருஷம் போராடினேன். அப்போ அது வரைக்கும் எல்லாருமே இல்ல இல்ல நீ நடிக்க உன்னை ஏன்டா உன்னால எப்படிடா நடக்கவே முடியாது சொல்லும்போது மெதுவா ஒரு குச்சி தூக்கி போட்ட, அப்புறம் இன்னொரு குச்சி. அந்த டைம்ல நான் வேலைக்கெல்லாம் போவேன், ஏன்னா வீட்டுக்கு சம்பாத்தியம் கொடுக்கணும். எங்க அம்மா சொன்னாங்க, நீ விட்டுறா, எதுக்குடா இதெல்லாம் பண்ற, நான் பாத்துக்கிறேன். ஐ சைட் இல்ல நான் நடிக்கணுமா, நான் நடிக்கணும், லூசு பையன் மாதிரி இருக்கு, சும்மா போய் படுறான்னு. முடியாது நான் போவேன். அந்த ஒரு 2 குச்சியில ஒரு குச்சி போட்டேன், அப்புறம் ஒரு குச்சியை போட்டு சிவாஜி சார் ஒண்ணு வச்சிருப்பார்ல, அப்படி நடந்து உட்காந்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு குச்சி வச்சுட்டு இருப்பேன். அதை வச்சுட்டு வேலைக்கு போவேன். லிண்டாஸ்ல நான் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ 750 ரூபா தான் சம்பளம் ஒரு மாசத்துக்கு. நான் அதை வச்சுட்டு போவேன், போயிட்டு நான் வேலை செஞ்சுட்டு வருவேன். பட் என்னன்னா அதுக்கப்புறம் இந்த சினிமா வாய்ப்பு வந்த பிறகு எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. சரி நடிக்கிறான், ஆனா படம் ஓடல, இன்னும் படம் ஓடல, 10 வருஷம் போச்சு. திருப்பி ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன்டா நடிக்க வராதுடா, விட்டுறா, வேற ஏதாவது பண்ணு. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது பரிதாபமா பார்ப்பாங்க. எல்லாரும் ஒவ்வொரு இதுல பெரிய ஆளாயிட்டு இருந்தாங்க, நான் மட்டும் அப்படியே இவன் பாவம் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் ஆயிட்டே இருக்கும். ஆனா இல்ல என்னால முடியும்னு சொல்லிட்டு நான் அன்னைக்கு நான் விட்டுருந்தேன்னா இன்னைக்கு நான் இந்த மேடையில நான் இருக்க மாட்டேன். உங்களுக்கு வந்து உங்க கூட நான் இப்ப பேசிட்டு இருக்க மாட்டேன். அதுதான் I think நம்ம வந்து ஒரு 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 கனவு இல்லைன்னா ஒரு இதை வந்து நம்ம சேர்க்கணும், அங்க போய் சேரணும்னு நினைச்சு நம்ம அதையே இது பண்ணோம்னா கண்டிப்பா அது ஒர்க் அவுட் ஆகும். அதனாலதான் இங்க இருக்கேன். நான் சில டைம் நினைப்பேன், what if suppose எனக்கு அது சக்சஸ் வரலன்னா என்ன பண்ணிருப்பேன்? இப்பவும் முயற்சி பண்ணிருப்பேன், இப்பவும் சினிமா நடிக்கணும் ட்ரை தான் பண்ணிருப்பேன். That is my passion for cinema. எனக்கு வந்து அவ்வளோ நேசிக்கிறேன். அண்ட் அந்த நேசிச்சு அது வந்து எனக்கு கிடைச்ச அன்பளிப்பு தான் நீங்க. ராவணன்ல ஒரு வசனம் இருக்கு, நான் வந்து வசனம் எல்லாம் மறந்துடுவேன், இருக்கான்னு தெரியல பாருங்க. என்னது? ஐயா சாமி, நீங்க கொடுக்குற அந்த லவ், நீங்க கொடுக்குற அந்த சப்போர்ட், அது வந்து அந்த டிஸ்கிரைப் பண்ண. ஐயா சாமி, இந்த ஐயா சாமி, இந்த பிசாசு அப்ப ஆத்தா ஆசை காதல் கத்திரிக்காய் அது எல்லாத்தையும் விட பெருசா அதுதான் நீங்க கொடுக்குற லவ்.